இந்த மொபைலை கனெக்ட் பண்ணுறான். இதை போட்டு இதை ஆன் பண்ண ஆட்டோமேட்டிக்காக இதாகும்.
இன்னும்
சங்கரு, அதை கழட்டி பாட்டை மெதுவாக ரொம்ப சவுண்ட் வைக்காத.
நான் வனவிலங்கு டிஸ்டர்ப் பண்ணுவேன்.
ஆ, அதை பிடிச்சி சும்மா நீ பாட்டு ஃபைனான்ஸ் விட்ருவாங்க. ஏற்காடு 21 கிலோமீட்டர்ஸ் கரெக்டாக 44 நிமிஷம் 20 கரெக்டாக போட்டுருக்கு, 21 கிலோமீட்ரு.
நான் இதில் டோல்லாம் போட்டுருக்காங்க.
ஆமாம் அண்ணே, இது போனால் கரெக்டாக இருக்குண்ணா 5 மணி.
விட்ருவானுங்க விட்ருவாங்க, வண்டியை விட்ருவானுங்க. என்ன
அப்படியே இருக்கு.
போகலாமா சார்? 50 ரூபா
நவீன தம்பி சில்லறை 50 ரூபா வரும்.
ரெண்டு வண்டி சார்.
என்னடிங்க இருக்காண்ணா? அவ்வளோ எடுத்துருமா?
ஆமாம், அதை கொடுங்க.
அது கொடுங்க சார்.
எத்தனை மணிக்கு சார்? 4:30 சார்.
கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
வண்டியில் சைடில் ஓடணுமா போகலாமா? மேலே
போகலாண்ணே. அண்ணா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 4:42 போ பே பண்ணால் 4:42 ஆயிரும் போகிறதுக்கு.
அவனும் ரூபா கொடுத்துடக்கூடாது.
இல்லை இல்லை, கொடுக்க மாட்டாங்க. மலைகளின் அரசன், அது மலைகளின் அரசி. அலே கொடைக்கானல்.
கொடைக்கானலா?
என்ன பண்ணுறாங்க? கார் ஆடுது.
எதுவுமே தெரியலையே.
இது டோக்கன்லாம் டிக்கெட்லாம் போடல பாரு.
இல்லைண்ணா அண்ணா, அப்படியே பொறுமையாக ஓட்டுங்கண்ணே.
இந்த பணம் ஃபுல்லாக அவங்களுக்கு தான்.
அதுதான் அதுதான் ஓடல.
டிக்கெட் போடல பார்த்தியா?
ஏண்ணே
மேலே போயிடலாம். 4:30 மணிக்கு தான் மேலே தான் இது.
இல்லைண்ணே, நம்ம இப்படியே போனால் 4:42 ஆயிரும்ண்ணே.
ஆமாம்,
அப்படியே அப்படியே அந்த ஏஸ்பியில் அப்படியே அழகாக போயிட்டு விட்றாங்க.
மேலே விட்ருவானுங்க. குளிக்கிற மட்டும் இது பண்ணுவாங்க. ஆஹா, இங்கே கொண்டு போட வேண்டியதாக இருக்கும் போல இருக்குது.
இங்கே போட்டாங்களே.
இதில் வண்டியை போட்டுற வேண்டியதுதான். ப்ரிவேல்ஸில் எடுத்து திறந்து விடுவார.
அமைதியாக
இது நோட்டு போட்டுருக்காரு.
ம்
தம்பி நோட்டு வெளியே கொடுத்துட்டோம் போ. எத்தனை பேரும் கேட்பானுங்க. வண்டி நம்பரு.
Okay okay.
ஆமாம்,
இது கனெக்ட் பண்ணுங்க. நவீன்கிட்ட கேளேன். வளைந்து நெளிந்து போகும் போய் அதில் ஓடி இருக்கும். ஏன்னா கால் பீட்டிங் அது
ஏன் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகும்.
அதுதான்.
கனெக்ட் ஆகிட்டு நான் போடு.
அங்கிட்டு போட்டு போகிறேன், அங்கிட்டு போட்டு போகிறேன்.
சவுண்டை கம்மி பண்ணிக்க. இல்லை இல்லை, லைட்டாக சவுண்டு. வண்டி நம்பர் எழுதுங்களா?
இறங்கு. என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு வரேன். இறங்கு இறங்கு.
நான் செப்பல் போடல. இறங்கி என்னடா பண்ண போற?
ம்.
என்ன பண்ண போற?
ஓ, வாய்ப்பு கிடைச்சா உடம்பு ஒன்று விட்டு.
எத்தனை பேர் யார் ஓட்டுறா? ஏன்னா நீங்கள் போயிட்டு கீழே வந்தனா அவங்க வந்து தேடணும்னா மேலே. ஒரு விஷயம், இப்போ அதுக்கு ஒரு விஷயம் பண்ணலாம். இது அசோக் ஓட்ட சொன்னாங்க. சரி, நீ ஓட்டுனது இல்லை. அதில் எது ஆக்சிலேட்டர், பிரேக் எது இருக்கு? அதுக்கு சரி, கிளச்சு கிளச்சு சரி, வண்டி இங்கே அருமையாக கிளம்பி கிளச்சு கையில். ஓகே, ம், எழுப்பி விடு.